அரசியல் படுத்தப்பட்ட சமுதாயமா இருந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்தி அரசியல் அதிகாரம் இல்லாத, தீர்மானிக்க முடியாத ஒரு அரசியல் அனாதையா ஆக்கி விட்டாங்க இந்த திராவிட இயக்கங்கள். இப்படி காலங்காலமா இதுல ஒற்றுமைப்படணும் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் இந்த அரசியலுக்கு வரக்கூடிய ஆட்கள் இந்த பெரும்பான்மை சமூகம் ஒன்றுபட்டுட்டா சிறுபான்மையினருடைய அரசியல் தலைவர்கள் அரசியல் செய்ய முடியாது.
முடியாது. ம்.
இப்போ என்ன செய்யணும், இந்த பெரும்பான்மையா இருக்கக்கூடியவங்களை சிதைக்கணும், பிரிச்சு விடணும்ன்றதெல்லாம் இவ்வளவு திட்டங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம். பண்றேன்.
ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். அன்னைக்கு முதல்வராக இருந்த கருணாநிதியையும் தலைவர் மூக்கையா தேவர், அன்பில் தர்மலிங்கம், மன்னை நாராயணசாமி இவங்களையெல்லாம் விஐபியாலாக கூப்பிட்டு அந்த விழா நடக்குது. அந்த விழாவில் பேசும்போது மூக்கையா தேவர் பேசும்போது சொல்லுவார், சிறப்புரை ஆற்றுக்கு முதலமைச்சர் கருணாநிதி வர்றாரு. நண்பர் மூக்கையா தேவர் ஒரு அற்புதமான ஒரு ஆலோசனையை சொன்னார். அந்த மூணு சமுதாயத்தையும் சேர்த்து தேவர்னு ஒரு பேரில் அழைக்கணும் அப்படின்னு சொன்னார். எனக்கும் அது விருப்பம்தான், என்ன செய்யறது? இதே மாதிரி நூற்றாண்டு விழாவில் ஒரு கதை நடந்துச்சு. அண்ணன் வந்து பொன்முத்துராமலிங்கம் உங்களுக்கு தெரியும், மதுரை மாவட்டம் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தினுடைய சக்கரவர்த்தி மாதிரி இருந்தோம்.
மதுரை மாவட்ட மாவட்டத்தோட சரி.
அவங்க பொறுப்பேற்று தெப்பக்குளத்துல மருதுபாண்டியருடைய சில தரப்பு நடத்துறாங்க. சொல்றாரு வெளியிடணும், ஆமா பேசுறாரு.
அதாவது தேவர் அரசாணையை வலியுறுத்துறாங்க. யாரு? கவிஞர் வைரமுத்துமே வலியுறுத்துறாங்க.
மூணு பேர் எதை வந்து பிரிவினைன்னு சொல்றாங்களோ, கள்ளருக்கு வைரமுத்து வந்துடுறாரு, மறவருக்கு அரசகுமார் வந்துடுறாரு, அகமுடையருக்கு அந்த விழா நடத்துறது அண்ணன் பொன்முத்துராமலிங்கம்.
வந்துறாரு. பொன்முத்துராமலிங்கம்.
இவங்க எல்லாரும் சேர்ந்து அதை சொல்றாங்க. அதையும் தவிர்க்கிறார் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி.
யாரு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி.
நீங்க எல்லாரும் மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து சொல்லுங்க, மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து தான் சொல்றாங்க.
சொல்றாங்க.
ஆனா இல்ல, மன்னர் சேதுபதியா இருந்தாலும் சரி, மாற்று இந்த மூணு ஜாதிகளுக்குள்ளேயும் பரவலா இல்லை அப்படின்னாலும் முக்கிய குடும்பங்கள்ல பூரா கொள்வினை குடுப்பினை இருந்தது.
இருந்திருக்கு.
அது ராமநாதபுரத்துல அன்னைக்கு சமஸ்தானத்துல இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய ஜாம்பவானா சொல்லப்படுற முத்து விஜய ரகுநாத சேதுபதி என்ற கிழவன் சேதுபதி.
ம்.
அந்த கிழவன் சேதுபதி கல்யாணம் பண்ணி இருந்ததை கதலி நாச்சியார்னு சொல்லி தொண்டைமானுடைய தங்கச்சி.
Okay okay okay.
அந்த காலங்களிலே திருமண உறவுகள்லாம் இருந்தது. இன்னைக்கும் வந்து வெளிப்படையா தெரியாம நிறைய திருமணங்கள் இருக்கு.
அரசியல் படுத்தப்பட்ட சமுதாயமா இருந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்தி அரசியல் அதிகாரம் இல்லாத, தீர்மானிக்க முடியாத ஒரு அரசியல் அனாதையா ஆக்கிவிட்டாங்க இந்த திராவிட இயக்கங்கள். ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். வன்னியர் சங்கமா இருந்தது பொதுத்தளத்துல பாட்டாளி மக்கள் கட்சியா வந்துருச்சு. தலித் பேந்தர்ன்ற சமுதாய அமைப்பா இருந்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சின்றது பொதுத்தளத்துக்கு வர்றாங்க. பொதுத்தளத்துல அரசியல் அறிவோட சர்வதேச அரசியலை பேசிக்கிட்டு இருந்த, ஆசிய விடுதலையை பேசிக்கிட்டு இருந்த ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்துல இருந்த தேவமார பிரிச்சு அரசியல் சமுதாய ரீதியா பின்தள்ளி சமுதாய மக்கள் ஃபார்வர்ட் பிளாக்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தவனை கொண்டு போய் நீ தேவர் பேரவ, அதுக்குள்ள கள்ளர் மறவர் அகமுடியர் அப்படின்னு பிரிவினை பேசுனதெல்லாம் இந்த திராவிட இயக்கங்களுடைய சதிதான்.
ம். பிரிச்சு.
இன்னும் 1969 ஒரு நிகழ்ச்சி மதுரையில நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய துணைத் தலைவராக இருந்தார் RV உடையப்பான்னு சொல்லி.
Okay okay.
மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய நடிகர்.
ம்.
அவ பேசி மேடை நாடகங்கள்ல பேசி நடிக்கக்கூடியவர். ஒரு காலத்துல சிவாஜி காலத்து சமகாலத்து தனி. அவர் திருப்புவனம் பக்கத்துல ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். இன்னைக்கு இருக்கிற மாதிரி சொல்லணும்னா இப்ப அகமுடியர்னு கூட சொல்லலாம்.
Okay okay.
அவரு ஒரு விழா நடத்துவார். நவம்பர் மாசத்துல கூடலூர் பெருமாள் கோயில் திடல்ல நாள் பூரா விழா நடத்துவார்.
ம் ம்.
நாள் பூரா விழா நடத்துவார். ஒவ்வொரு அந்த அவர் கலை நிகழ்ச்சிகள் இருக்கும். அந்த புறநானூறுல இருக்கக்கூடிய அந்த சம்பவங்களை எல்லாம், மூவேந்தர் சம்பந்தங்களை எல்லாம் காட்சிகளா ஓரங்க நாடகமா நடத்துவார். மாலையில பொதுக்கூட்டம் இருக்கும்.
ம்.
அன்னைக்கு முதல்வராக இருந்த கருணாநிதியையும் தலைவர் மூக்கையா தேவர், அன்பில் தர்மலிங்கம், மன்னை நாராயணசாமி இவங்களையெல்லாம் விஐபிகளாக கூப்பிட்டு அந்த விழா நடக்குது. அந்த விழாவில் பேசும்போது மூக்கையா தேவர் பேசும்போது சொல்லுவார், இன்னைக்கு கள்ளர் மறவர் அகமுடையர் அப்படின்றது 3 தனித்தனி ஜாதியாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. வரலாற்று காலங்கள்ல இருந்து இவங்கெல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள், ஒரே காலத்துல.
ம்.
இந்த இவங்களுக்கு பொது பட்டமா இருக்கிறது தேவர். அகமுடியரும் தேவர் பட்டம் போட்டுக்கிடுவாங்க, கள்ளர்லையும் தேவர் பட்டம் போட்டுக்கிறது உண்டு, மறவர்கள்லையும் தேவர் பட்டம் போட்டுக்கிறது உண்டு.
வந்து
இத தேவர்னு சொல்லி கள்ளர் மறவர் அகமுடியர் அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு இருக்கு. இதே ஒரே பேர்ல தேவர்னு சொல்லி அழைக்கணும், அதுக்கு ஒரு அரசாணை அரசு வெளியிடணும் அப்படின்னு மூக்கையாத்தவர் பேசுறாரு. மூக்கையாத்தவருக்கு அடுத்து ஒரு அன்பில் தர்மலிங்கம் அமைச்சர், அவர் பேசுறாரு. அவர் திராவிட இயக்கங்கள்ல ரொம்ப பழுத்த அரசியல்வாதி, ஆரம்பகால திமுக காரர்.
திமுக காரர்.
அவர் என்னவோ தெரியல, அன்னைக்கு அந்த மேடைக்கு வரும்போது ஒரு கோபமா வந்தது மாதிரியே எங்க மாதிரி ஆட்களுக்கு தோணுனது. சன்னியாசிக்கும் உண்டாம் சாதிப்பற்று, சன்னியாசிக்கும் உண்டாம் சாதிப்பற்று அப்படின்னு ஆரம்பிச்சு, எந்த ஆசையும் வேணாம், எல்லாத்தையும் திறந்துட்டோம், காட்டுக்குள்ள போய் தவம் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி முனிவரா போன சாமியார்களுக்கே சன்னியாசிகளுக்கே ஜாதி பற்று இருந்தா எல்லா ஆசைகளையும் வச்சுக்கிட்டு இருக்கிற எனக்கு ஜாதி பற்று இருந்தா தப்பா அப்படின்னு ஆரம்பிக்கிறார்.
Okay okay
திராவிட இயக்கங்கள்ல இருந்து ஒரு வெடிப்பு மாதிரி அவர் பேசினார். இதே திராவிட இயக்கங்கள் வந்து முத முதல்ல இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துல இருந்த ஒரு ராமச்சந்திரன் சேர்வை என்றவரை பிடிச்சு இந்த ஜாதி பட்டத்தை எல்லாம் துறக்கிறோம்னு தீர்மானம் போட்டுவிட்டது திராவிட இயக்கம் தான். ராமச்சந்திரன் சேர்வை, இனிமே நான் சேர்வென்ற பட்டத்தை நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி முத முதல்ல அவங்க கை வச்சதே முக்குலத்தோர் சமுதாயத்தை.
okay okay
அப்ப முக்குலத்தோர் சமுதாயத்தை உடைக்கிறதும் அது அரசியல் படுத்தப்படாத சமுதாயமா ஆக்கணும்ன்றதுக்கு நெடுங்கால திட்டமா இவங்க வந்துகிட்டே இருந்து இப்படி பேசும்போது நன்றி பின்னால சிறப்புரை ஆற்றுக்கு முதலமைச்சர் கருணாநிதி வர்றாரு. பல இதுகள் தேவரை பத்தி எல்லாம் பேசிட்டு உடையப்பாவும் பேசிட்டு முடிவுக்கு வரும்போது நண்பர் மூக்கையா தேவர் ஒரு அற்புதமான ஒரு ஆலோசனையை சொன்னார். அந்த மூணு சமுதாயத்தையும் சேர்த்து தேவர்னு ஒரு பேரில் அழைக்கணும் அப்படின்னு சொன்னார். எனக்கும் அது விருப்பம்தான். என்ன செய்யறது, இந்த கருத்தை அன்பில் தர்மலிங்கம் ஆதரிக்கிறாரு, மன்னை நாராயணசாமி எதுக்குறாரு, நான் என்ன செய்ய அப்படின்ட்டு அப்படியே முடிச்சுட்டார்.
okay okay.
இந்த இதுல இவங்க பார்வையில சொன்னா அந்த ஒரு உடையப்பா அகமுடையர், அந்த விழாவில் பேசின மூக்கையாத்தவர் கல்லர், இன்னும் நிறைய மறவர் சமுதாயத்தை சேர்ந்த ஆட்கள்லாம் எல்லாரும் கலந்துக்கிட்டது.
ம் இருக்காங்க.
இதே மாதிரி நூற்றாண்டு விழாவில் ஒரு கதை நடந்துச்சு.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட நூற்றாண்டு விழா,
நூற்றாண்டு விழாவில் அண்ணன் வந்து பொன்முத்துராமலிங்கம் உங்களுக்கு தெரியும், மதுரை மாவட்டம் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தினுடைய சக்கரவர்த்தி மாதிரி இருந்தவர்.
மதுரை மாவட்ட மாவட்டத்தோட
திமுகவில் ஒரு அசைக்க முடியாத முத்துப்பிள்ளைக்கு அடுத்து
அதாவது அதாவது வைகோ அவர்கள் திமுக விட்டு வெளிவருவதற்கு
இல்ல வைகோ அந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஃபவுண்டரே அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் தான்.
நீங்க சொல்றது ஒருங்கிணைந்த மாவட்டம் வந்து வைகோ அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி திமுக முன்னால
முன்னால அந்த பிரியறதுக்கு முன்னால முத்து தான் பவர்ஃபுல் மாவட்ட செயலாளர்னு திமுக சொல்லுவாங்க.
செயலாளர்
அவருக்கு அடுத்து வந்தவர் பொன்முத்துராமலிங்கம் அண்ணன்.
பொன்முத்துராம
அவங்க பொறுப்பேற்று தெப்பக்குளத்துல மருதுபாண்டியருடைய சில தரப்பு நடத்துறாங்க. வைரமுத்து அதுல பேசுறார்.
கவிஞர் வைரமுத்து,
வைரமுத்து இன்னும் திமுக கூட ரொம்ப நெருக்கமா இருந்துகிட்டு இருந்த பிடி குமார், அரசகுமார்னு சொல்றோமே, ஆமா, அவரும் பேசுறாரு.
பிடி அரசகுமார்,
இவங்களும் அந்த கோரிக்கையை வலியுறுத்துறாங்க. அப்ப வலியுறுத்தும் போது என்ன சொல்றாரு, வெளியிடணும், ஆமா பேசுறாரு.
அதாவது தேவர் அரசாணையை வலியுறுத்துறாங்க. யாரு? கவிஞர் வைரமுத்துமே வலியுறுத்துறாரு.
இவங்க மூணு பேர் எதை வந்து பிரிவினைன்னு சொல்றாங்களோ, கள்ளருக்கு வைரமுத்து வந்துடுறாரு, மறவருக்கு அரசகுமார் வந்துடுறாரு, அகமுடையருக்கு அந்த விழா நடத்துறது அன்னை பொன்முத்துராமலிங்கம், இவங்க எல்லாரும் சேர்ந்து அதை சொல்றாங்க.
வந்துறாரு. பொன் முத்துராமலிங்கம்
அதையும் தவிர்க்கிறார் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி.
அவர் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி
நீங்க எல்லாரும் 3 பேரும் ஒன்னா சேர்ந்து சொல்லுங்க, 3 பேரும் ஒன்னா சேர்ந்து தான் சொல்றாங்க.
சொல்றாங்க.
ஆனா இல்ல, இதுக்கு முன்னால 95ல நந்தனம் தேவர் சிலை திறப்பு விழாவில் பேசுறாங்க. அந்த பேசும்போது அன்னைக்கு ஆண்டித்தேவர், கந்தசாமி இவங்கெல்லாம் எம்எல்ஏவா இருக்கிறாங்க. அவங்க இருந்து சொல்லும்போது அந்த அம்மா இந்த 3 ஜாதியும் சேர்த்து தேவர் இனம்னு ஒரு அரசாணை அறிவிக்கிறாங்க. 96ல அது அரசாணை வருது.
அதுக்கு
அதுவும் நடைமுறைப்படுத்தலை. இப்ப கூட வழக்குன்னு போயிருக்குன்றாங்க. இந்த சமுதாயம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆரம்ப காலங்கள்ல இருந்து மன்னர் சேதுபதியா இருந்தாலும் சரி, மாற்று இந்த 3 ஜாதிகளுக்குள்ளேயும் பரவலா இல்லை அப்படின்னாலும் முக்கிய குடும்பங்கள்ல பூரா கொள்வினை குடுப்பினை இருந்தது.
இருந்திருக்கு.
அது ராமநாதபுரத்துல அன்னைக்கு சமஸ்தானத்துல இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய ஜாம்பவானா சொல்லப்படுற முத்து விஜய ரகுநாத சேதுபதி என்ற கிழவன் சேதுபதி. அந்த கிழவன் சேதுபதி கல்யாணம் பண்ணி இருந்ததை கதலி நாச்சியார்னு சொல்லி தொண்டைமானுடைய தங்கச்சி.
Okay okay okay.
அந்த காலங்களிலே திருமண உறவுகள்லாம் இருந்தது. இன்னைக்கும் வந்து வெளிப்படையா தெரியாம நிறைய திருமணங்கள் இருக்கு. முக்குளத்தோர்களுக்குள்ள நிறைய திருமணங்கள் இருக்கு, குள்ளுக்குள்ள இணைப்பு இருக்கு.
அந்த மூன்று இது பிரிவுக்குள்ளையும் இது இருக்கு.
இன்னும் சில ஊர்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் பகுதியில இருக்கக்கூடிய முழுக்க முழுக்க அகமுடையரா இருப்பாங்க, மறவர்னு சர்டிபிகேட் வச்சிருப்பாங்க.
Okay okay.
இங்க நரிமேடு பகுதிகளில் இருக்கக்கூடிய அங்க இருந்து அகமுடையரா இருப்பாங்க, பிரமலை கள்ளர்னு சர்டிபிகேட் இருக்கும்.
சர்டிபிகேட்.
இந்த ஜாதிகளுக்குள்ள அடிமட்டத்து ஜனங்களுக்குள்ள எந்த பேதமும் இல்லை.
ம்
இன்னும் முக்கையாத்தேவர் காலத்துல 1945ல அவர் முதல்ல ரத்த கையெழுத்து போட்டு இந்த சமுதாய பணிக்காக வரணும்னு சொல்லி வந்த போது அந்த முக்கையாத்தேவர் வந்து இந்த 3 ஜாதிகளுக்குள்ளேயும் திருமண உறவு ஏற்படுத்தணும், ஒற்றுமை ஏற்படுத்தணும்னு வந்தவங்க.
ம். ஏற்படுது.
அதுல முக்கையாத்தேவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டதே ஒரு மறவர் ஜாதியை சேர்ந்தவங்க.
அதாவது மூக்கையாத்தேவர் கள்ளர் சமூகம். அவருக்கு அதான்
அவர் பிரமலை கள்ளர். அந்த பிரமலை கள்ளர் சேர்ந்து மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்கள திருமணம் கல்யாணம் பண்ணிக்கிட்டார்.
வந்து சேர்ந்து போற கல்யாணம். ம்
அவங்களுக்கு 3 குழந்தைகள் இருந்து, 2 பெண் பிள்ளைங்க பிள்ளை, 3 ஆம்பளை பிள்ளைங்க.
ம்
அதே மாதிரி அதுல முதல் கலெக்டரா வந்தவர் VKC Natarajan.
ம் ம்.
அவர் சின்னாத்தேவர்னு பேரு, PK Natarajan.
ஓகே
இந்த திராவிட இயக்க தலைவர்களோட ரொம்ப நெருக்கமாகவும் பட்டிமன்ற பேச்சு இதுகளையெல்லாம் ரொம்ப ஜாம்பவானா மிகச்சிறந்த ஒரு பேச்சாளராக இருந்தவர் VKC Natarajan.
Okay
அந்த VKC Natarajan கல்யாணம் பண்ணிக்கிட்டது அகமுடியரை ராஜேஸ்வரின்னு சொல்லி.
ஓகே. ம்.
இப்படி தலைவர்களுக்குள்ள நிறைய பேருக்கு வந்து மாற்று சமுதாயத்துல இந்த சமுதாயங்களுக்குள்ள திருமண உறவுகள்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க, இல்லாம இல்லை.
அதாவது மன்னர் காலத்துல இருந்து இருக்கு.
இருக்கு இருக்கு, கீழ்மட்டத்திலையும் நிறைய இருக்கு.
ஓகே. இருக்கு.
அதை பிரிச்சு சொல்ல முடியாத அளவுக்கு இன்னைக்கு எதுக்கு அவங்க விருப்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
பண்ணிக்கிறாங்க. ஆமா.
இதுல என்ன இருக்கு? இது மூணு சமுதாயம் ஒண்ணுன்னு சொல்றதுக்கு 1976 முத்துத்தேவர்ன்றவர் ஒரு புத்தகம் எழுதுறார். மூவேந்தர் குல தேவர் வரலாறு, தேவமார் வரலாறுன்னு சொல்லி 76 மதுரையில தமிழ் சங்கத்துல வச்சு மூக்கையாத்தேவர் தலைமையில சிவாஜி கணேசன் வெளியிடுறார்.
ம்.
பழனி அரங்கசாமின்னு ஒரு ப்ரொஃபஸர் வரவேற்பு நிகழ்த்தினார்.
தெரியும்.
இப்படி காலங்காலமா இதுல ஒற்றுமைப்படணும் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் இந்த அரசியலுக்கு வரக்கூடிய ஆட்கள் இந்த பெரும்பான்மை சமூகம் ஒன்றுபட்டுட்டா சிறுபான்மையினருடைய அரசியல் தலைவர்கள் அரசியல் செய்ய முடியாது.
முடியாது. ம்.
இப்போ என்ன செய்யணும்? இந்த பெரும்பான்மையா இருக்கக்கூடியவங்களை சிதைக்கணும், பிரிச்சு விடணும்ன்றதெல்லாம் இவ்வளவு திட்டங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம். பண்றேன்.
உங்கள் Dinaseval.